அதாவது இதற்கு இந்தி பல புயல் வந்தது எல்லா அரசுமே புயல் நிவாரணம் கேட்டு மேல மத்திய அரசுக்கு புள்ளிவரத்தோடு அனுப்பப்படும் அதில் அவள் தான் கொடுப்பார் எப்பொழுதும் கேட்ட நிதி கொடுத்ததே கிடையாது காங்கிரஸ் மத்தியில் ஆண்ட பொழுதும் காங்கிரஸ் அமைச்சரவையில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வைத்த பொழுதும் தமிழகத்தில் பேரிடர் காலங்களில் புயலால் தமிழகம் பாதிக்கப்பட்ட பொழுது அப்பொழுது தமிழக அரசு அன்றைய தமிழக அரசு திராவிட முன்னேற்ற அரசு மத்திய அரசு கேட்ட தொகை விடுவிக்கவில்லை எப்பொழுதுமே அவள் விடுவிக்கவில்லை இரண்டு வகை இருக்கின்றது ஒன்று தற்காலிக நிவாரணம் இன்னொன்று நிரந்தர நிவாரணம் இரண்டு அடிப்படையில் தான் அரசாங்கம் மத்திய அரசுக்கு நிவாரணம் கேட்கின்றது தற்காலிக நிவாரணத்துக்கு வரைக்கும் எஸ்டிஆர்எஃப் இருக்குது அதை எடுத்து மாநில அரசு நிவாரண தொகை வழங்கலாம் என்னென்ன நிவாரணத்துக்கு வேணுமோ அந்த செலவழிக்கலாம் இன்றைக்கு நிரந்தர நிவாரணம் இருக்குது பாலம் உடஞ்சு போயிட்டா கட்டுறது இப்படி இது இது என்ன அதுக்குன்னா தொகை கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க என் அதுக்குன்னு ஒரு வரமுறை வச்சிருக்கிறாங்க அதுல எவ்வளவு இடம் பெறுகின்றதோ அந்த என்டிஆர்எஃப்ல எவ்வளவு தொகை கொடுக்க முடியுமோ அதைத்தான் கொடுப்பாங்க இது இந்திய அளவில் போற ஒரே மாதிரி தான் இருக்குது அதனால மாநில அரசு கேட்ட நிதியை இதுவரை மத்திய அரசு கொடுத்ததில்லை அத அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதே மதியில கேட்ட நிதி கிடைக்கும்

இப்படி கணக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு நிவாரண தொகையை மத்திய அரசு கேட்பாங்க அந்த புள்ளி ஒரு தான் இருக்குது எங்ககிட்ட கிடையாது வறட்சிங்கிறது வேற புயல்கிறது வேற எதுக்கு எஸ்டிஆர்எஃப் ஏற்கனவே இருக்குது மாநில பேரிடர் நிவாரண நிதி அதில் ஏற்கனவே பணம் இருக்குது அதை எடுத்து நம்ம செலவு செய்யலாம் அது பத்துலாம் செலவு செஞ்சுட்டு மீண்டும் கேட்கலாம் கேட்கின்ற பொழுது இதற்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டிருந்தா மத்திய அரசு தரும் இதுதான் ஆனால் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதே கிடைக்கலையே அப்பவே வாதாடி பெற முடியலையே எத்தனை புயல் இருந்தது தானே புயல் புறவி புயல் வர்தா புயல் எத்தனை புயல் நாங்க பார்த்தோம் நான் கேட்ட நிதி கொடுக்கலையே மத்திய அரசாங்கம் கொடுக்கலையே அப்போ சேதம் அதிகம் பெரிய குறைவு மழை ஒண்ணுதான் புயலால எங்கேயுமே மக்கள் பாதிக்கலை வேற எது மற்ற துறையில் இருக்கின்ற வேளாண்மையும் மற்றெல்லாம் பாதிக்கலை வெள்ளத்தால் தான் பாதிச்சிருக்குது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது என்பது அதற்கு தேவையான நிவாரணத்தை இந்த அரசு கேட்டு பெற்றிருப்பதாக எனக்கு கிடைத்த தகவல் அது முழுமையாக மத்திய அரசு விடுவிக்கலை இது காலங்காலமாக இருப்பது இப்போ மட்டும் இல்லை இன்றைக்கு மத்தியிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது அப்போதும் புயல் வந்தது நிவாரணம் கேட்டாங்க அன்றைய திமுக அரசு அப்பொழுதும் மத்திய அரசு விடுவிக்கலை

அது முழுமையான தீர்ப்பு வந்த பிறகு இந்த தேர்தல் விதிமுறைகள் எல்லாம் நீங்கிய தான் இதற்கு பதில் சொல்ல முடியும் நீதிமன்றத்தில் வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டு இப்ப கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்குது அதுக்கு உட்பட்டுதான் நம்ம பேசணும் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடைபெற்று கொண்டு போது அது இடையில போய் சொல்லுவது அது குந்த வைக்கும் அதனால வந்து அது சரியாக இருக்காது இந்த நீதிமன்ற தீர்ப்பு ரீதியாக வந்த பிறகு நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் கொடுக்கும் போல வாக்குப்பதிவு இது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கோடை வெயில் வாட்டி வச்சது உங்களுக்கு எல்லாம் தெரியும் கடுமையான வெயில் இது வரைக்கும் இந்த அளவுக்கு வெயிலே அடித்தது கிடையாது இந்திய அளவில் பார்க்கும்போது ரெண்டு நாளைக்கு முந்தி மூணாவது இடம் சேலம் இருக்குது வெப்பம் அந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்குது ஆகவே இன்றைக்கு வெப்பம் அதிகரித்தனால மக்கள் இயல்பாக வந்து வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது

தூர்வாரப்பட வேண்டும் கிட்டத்தட்ட இப்போ அணைக்கட்டு எண்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆகிடுது சுமார் எண்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆகிடுது இதில் வண்டல் மண் அதிகமாக தேங்கி இருக்கின்றது தூர்வாரினால் இன்னும் கூடுதலான தண்ணீர் சேமிக்க முடியும் அது அனைத்து இந்திய திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கின்ற பொழுது மேட்டூர் டேம் மட்டும் பல்வேறு அணைகள் இருக்கின்ற அந்த பகுதியில் இருக்கிற படிந்த வண்டல் மண்ணை அள்ளிவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்தோம் ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்த அரசு அப்படியே கிடப்பில் போட்டுவிட்டது உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு திட்டம் தமிழகத்தில் இருக்கின்ற பொதுப்பணித்துறையின் சார்பாக பதினாலாயிரம் ஏரிகள் இருக்குது இதில் சுமார் ஆறாயிரம் ஏரிகள் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு போது குடிமராமத்து திட்டத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு தூர்வாரப்பட்டது இதனால் மழைக்காலங்களில் பெயிண்டை நீர் ஆங்காங்கே இன்றைக்கு ஏரிகளில் தேங்கின ஏரிகளில் அந்த தண்ணிகள்லாம் சேமிக்கப்பட்டு கோடை காலத்தில் பயன்படுத்தணும் எஞ்சி ஏரிகள் இந்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அந்த குடிமராமத்து இந்த அரசு தொடரவில்லை அதனால் இப்போ வறட்சியினால் நமக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்படுகிறது இது வேண்டுமென்றே அரசியல் கால்புரிச்சின் காரணமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற காரணத்திற்காகவே இந்த குடிமராம திட்டத்தை தொடரவில்லை இதை தொடர்ந்து இருந்தால் எஞ்சிய எட்டாயிரம் ஏரிகள் பொதுப்பணித்துறையின் கீழ் எட்டாயிரம் ஏரிகள் ஆங்காங்கே தூர்வாரப்பட்டு அதனால் மழை காலங்களில் பெய்கின்ற நீர் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் இப்ப கோடை காலத்தில் பயனுள்ளதாக இருக்கும் இவர்கள் செய்த தவறு மக்கள் கடுமையாக பாதிக்குமா மக்களவை தேர்வு முடிவு வந்த பிறகு

ஒடிமராம திட்டத்தின் மூலமாக ஏரிகள் பராமரிப்பு ஏரிகள் சீரமைப்பு ஏரிகள் தூர்வாறுதல் இதையெல்லாம் நாங்கள் வந்து செயல்படுத்தினோம் இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்முடைய நூறு ஏரி திட்டம் மேட்டூர் அணையிலிருந்து நீர் ஏற்றி மூலமாக தண்ணீரை நிரப்ப வேண்டும் திட்டம் இந்த திட்டத்தை வேணுமென்று திட்டமிட்டு அரசியல் கால்பரேஷன் காரணமாக கிடப்பில் போட்டேன் ரெண்டு பிறகு ரெண்டு முன்பு மேட்டூர் அணை நிரம்பி உபரியாக போய் கடலில் போய் கலந்து நீரலாம் அப்ப வெறும் ஒரு இருபது சதவீதம் காரணமாக இது கிடப்பில் போட்டதுனால மேட்டூர்ல அணை நிரம்பி வெளியேறி போய் கடலை கலந்த நீர்ல வீணாக போச்சு இதை உடனடியாக வேலை செய்தால் ஒரு வருஷத்தில் முடிச்சிருந்தலாம் ரெண்டு ஆண்டுக்கு முன்பு அந்த உபரி நீரை நீரேற்றி மூலமாக இந்த இருந்தால் இப்போ கோடை காலத்தில் பயனுள்ளார் இதெல்லாம் அந்த அரசு தவறி விட்டது

தண்ணீர் கிடைக்காம சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றிருக்கு அது மட்டும் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இன்றைக்கு பல துறையில் இருக்கின்ற அலுவல் போராட்டத்துக்கு வந்து நடுவற்றில் போராட்டம் போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க அரசு போராட்டம் பண்ணுறாங்க விவசாயிகள் போராட்டம் பண்ணுறாங்க யாருக்குமே இந்த ஆட்சினாலும் நன்மை கிடைக்கலையே மக்கள் தானே பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியில் மக்கள் எதிர்பார்த்தாங்க ஒரு மாற்றம் வரணும் ஆனால் அதுக்கு மாறாக கடுமையாக மக்கள் வேதனையும் துன்பத்தையும் தான் அனுபவிச்சுட்டு அதுதான் இப்போ பார்க்குற காட்சி ரொம்ப அதிகமாக அடிக்கடி ஊடகத்திலையும் பத்திரிகையும் தெரிவிச்சிட்டு தான் வரேன் நான் சட்டமன்றத்திலையும் இதை தெரிவித்தேன் தமிழ்நாடு ஒரு போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக ஆகிட்டுது போதைப்பொருள் தடுப்பில் அரசு தோல்வி விட்டுருது இன்றைக்கு நேற்றைய தினமாக நினைக்கிறேன் இன்றைக்கி தொலைக்காட்சியில் பார்த்தேன் அம்பத்தூருக்கு பக்கத்தில் திருமலை வாயில் கணபதி நகர் என்ற இடத்துல கண்ணகி சார் கண்ணகி நகரா கணபதி நகர் சார் கணபதி நகர் கணபதி நகரில் ஒரு அப்பார்ட்மெண்டில் மூணு பேர் இளைஞர்கள் வசித்து வராங்க அந்த இளைஞர்கள் தினந்தோறும் தஞ்சா போதை மது போதையில் வந்து அங்கே இருக்கிற பெண்களை கலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க நேற்றைய தினம் இதே மாதிரி பெண்களை கேலி செய்திருக்கும் பொழுது அங்கே இருக்கிற ஒரு அம்மா கண்டிச்சிருக்குறாங்க உடனே அந்த மூன்று இளைஞர்களும் தங்க அந்த தங்களுடைய அறைக்கு சென்று அங்கே பட்டாக்கத்தி எடுத்துகிட்டு வந்து அந்த எந்த பெண்கள் வந்து கண்டிச்சாங்களோ அவர்களை போய் தாக்கியிருக்கிறாங்க அவளை தடுக்க வந்தவர்களையும் தாக்கப்பட்டிருக்குது அது மாதிரி பன்னெண்டு பேர்கள் இந்த தாக்குதலில் காயமற்று மருத்துவமனை போடுறாங்க இந்த இப்படித்தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த கஞ்சா போதை ஆசாமிகள் செய்கின்ற அட்டோனியும் ரவுடித்தனம் அதிகமாக நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு பாலி வன்கொடுமை இந்த போரா கஞ்சா பாதையில் தான் நடக்குது இதை தொடர்ந்து இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்துருக்கு ஆனால் இந்த அரசு கண்டுகொள்ள மாதிரி தெரியல காவல்துறை உயரதிகளிலும் இந்த கண்டுகொள்வது தெரியல இது மிகுந்த வருத்தத்தையும் வேதனையும் எடுக்கின்றது ஒரு நாடு பின்னோக்கி போன இன்னைக்கு தமிழ்நாடு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது எங்கே தவறு நடந்தாலும் உடனே கூட நடவடிக்கை எடுத்து அதை தடுத்து நிறுத்தப்பட்டது பாதிப்பு விற்பனை கட்டுப்படுத்தப்பட்டது இன்றைக்கு வெளிமாநிலத்தில் சர்வசாதாரணமாக தமிழகத்தை கொண்டு வந்து போதைப் விற்பனை செய்கிறாங்க அதை தடுக்க இந்த அரசால் கையிலாகாத அரசாகத்தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது இன்றைக்கு போதைப் என்பது ஒரு மிக மோசமான அழிவுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கு இந்த போதைக்கு அடிமையாகிய இளைஞர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் அவர் குடும்பமே சீரழிதிவிடும் அவரும் சீரழித்துவிடும் குடும்பம் சீரழிதிவிடும் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கின்ற இதை இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் ஆனால் இந்த அரசு அதை கண்டுகொள்ளுக்கு வேதனை என்ன போய் அவருடைய சொந்த விவகாரம் அதாவது வந்து பிரச்சனைங்கிறது வேற வந்து சொந்தமா போறதெல்லாம் விவரிச்சு எப்போ நான் வந்து அரசியல் நாங்களே தெரிஞ்சுவேன் உங்களுக்கு தெரியும் பத்திரிக்கை கூட நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற பத்திரிக்கை ஓட தெரியும் என்றைக்காவது இப்படிப்பட்ட கட்டத்தில் நான் வந்து ஐம்பது வருஷம் ஆகுது அரசியல் ஆக நான் இப்படிப்பட்ட இதெல்லாம் நான் வந்து கருத்து தெரிவிப்பதில்லை அது அவருடைய விருப்பம் ஒரு ஒன்று வந்து நிர்வாகங்கிறது வேற அவையுடைய குடும்பங்கிறது வேற ரெண்டா பிரிச்சு கொடுப்போம் நிர்வாகத்தில் ஏதாவது கோளாறு இருந்தால் அதை அரசுடைய கவனத்தை கொண்டு போகணும் மக்களுடைய பிரச்சனை இருந்தால் அது அரசுடைய கவனத்தை கொண்டு போகணும் அதை சரி செய்ய வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை எதிர்கட்சி என்ற முறையில் மக்களுடைய பிரச்சனை எடுத்து வைப்பது எங்களுடைய தலையாய் கடமை அந்த அடிப்படையில் தான் அந்த கருத்து தெரிவிச்சிட்டு

அந்த அரசு கவனத்தோடு செயல்பட்டு அதை தடுத்து நிறுத்தும் ஆனால் திராவிட முன்னேற்றங்கள் தலைமையில் இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் திமுக இணைந்து விட்ட காரணத்தினால் அவர்கள் அதை எதிர்த்து பேச முடியாத நிலையில் இருக்கின்றனர்